நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனி தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழக சட்ட ஒழுங்கு காவல்துறை கூடுதல் இயக்குனர் டேவிட்சன் ஆசீர்வாதம் ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவில் தைப்பூச திருவிழா நாளை நடைபெறவுள்ளது. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் ஆ.பிரதீப் உத்தரவின் பேரில் பழனி நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தைப்பூசத்தை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தமிழக சட்ட ஒழுங்கு காவல்துறை கூடுதல் இயக்குனர் டேவிட்சன் ஆசிர்வாதம் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பழனி அடிவாரம் காவல் நிலையத்தில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ள காவல்துறை கட்டுப்பாட்டு அறையில், பழனி நகர் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தார். பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும், பக்தர்கள் கூட்ட நெரிசலை தவிர்க்க செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் ஆ.பிரதீப் விவரித்தார். உடன் பழனி துணை காவல் கண்காணிப்பாளர் தனஜெயன், காவல் ஆய்வாளர் மணிமாறன், சார்பு ஆய்வாளர் விஜய் ஆகியோர் உடனிருந்தனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.